யா அல்லாஹ், ரஜபுடைய இந்த மாதத்திலும் வரக்கூடிய ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பர்க்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், புனித ரமதான் மாதத்தை ஆரோக்கியத்தோடு, ஆஃபியத்தோடு, சலாமத்தோடு அடையக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், ரமதானில் முழு நோன்புகள் நோக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய ரமதானில் முழு தராவீஹ் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய ரமதானில் அதிக அதிகமாக குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய பாக்கியம் நம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய ரமதானில் அதிக அதிகமாக நன்மைகள் செய்யக்கூடிய பாக்கியம் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அதிக அதிகமாக ஜகாத்துகள், தான தர்மங்களை கொடுக்கும் கரங்களாக எங்களுடைய கரங்களை ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பலா முசீபத்துகளை விட்டும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வருங்காலத்தை வசந்த காலமாக ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் யா அல்லாஹ் சிறந்த வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியம் நம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக.